அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சரி, நீங்கள் சித்தரை பற்றி பேசுகிறதுக்கு தகுதி இல்லை.
சித்தரை பற்றி வேணாம், சித்தரை பற்றி அதெல்லாம் பெரிய இடம்.
இல்லை இல்லையா? இல்லை, சித்தர் சமாதி நீங்கள் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் மகான்கள் சமாதிக்கு இருக்குது. அதில் வந்து அவங்க நீங்கள் வந்து ஆமாம், அது தெரியுதுங்க ஐயா.
சித்தருங்களுக்கு சமாதியே கிடையாதுப்பா. முதல்ல மகான்களுக்கு சமாதி உண்டு, போகலாம், தப்பு ஒன்றும் கிடையாது.
மகான்கள் சமாதி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அவங்க கடவுளை அடைஞ்சிடுறாங்க.
ஆமாம்
அதுக்கு பிறகு அந்த சமாதி போயிட்டு வந்தால் நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து அவங்க அதில் ஆன்மா இருக்குமா?
ஆமாம், போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
அது ரெண்டாவது அதில் வந்து என்ன சக்தி இருக்குங்கிறதான் என்னோட
எல்லா சக்தியும் உனக்கு கோவிலில் போனீங்கன்னா என்னென்ன சக்தி கிடைக்குமோ அத்தனை சக்தியும் சமாதியில் கிடைக்கும். ஏன்னா அவனுடைய ஜீவனை வந்து அவன் உடலுக்குள்ளே ஐக்கியப்படுத்துகிறான். கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷம் அந்த உடல் அங்கே இருக்கிற வரைக்கும் அந்த சக்தி இருந்துக்கினே இருக்கும். அதனால் அது அழிவே கிடையாது அதுக்கு.
அந்த சைடு.
ஆனால் சராசரி மனுஷன் அப்படி கிடையாது. இவன் உடலையே நம்பி வாழ்ந்தவன். அதனால் உடலால் அவன் போயிடும். உயிர் போன உடனே இந்த உடலை எடுத்து சுடுகாட்டில் போச்சிடுவான், கொளுத்திடுவான், என்ன ஒன்று பண்ணிவிடுவான். ஆனால் ஞானிகள் அப்படி இல்லை, அதுலேயே ஐக்கியப்படுத்துகிறான் அத்தை, இல்லையா? இப்போ செம்பு இருக்குது, செம்பையும் தங்கத்தையும் சேர்த்தா தானே அது நல்ல தங்கமாக மாறுது.
ஆமாம்
ஆனால் தனித்து செம்பாக இருந்தால் என்ன பிரயோஜனம்?
சார், மரியாதை
மரியாதை இருக்குமா அதுக்கு? தங்கத்தை சேர்க்கும் போது தானே மரியாதை.
அதில் செய்தாதான் மரியாதை.
அது மாதிரி இந்த பாழாப்போன உடல் தனியாக இருந்தால் அதுக்கு மரியாதை கிடையாது. இதில் தெய்வ சக்தியை சேர்க்கும் போது தான் அந்த சமாதி நிலை கைகூடும். அந்த சமாதி நிலையில் போகிறதுக்கு எல்லா அருளும் கிடைக்கும்.
அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்றீங்க.
சரி,
ஆனால் காய்கறிக்கும் இந்த மரம் செடி கொடி எல்லாருக்குமே உயிர் இருக்கு இல்லையா? அப்போது உயிர் வதம் இல்லையா அது?
ஆமாம், உயிர் இருக்குது. நீங்கள் நாய் வளர்த்துக்கிறீங்களா?
என்ன இல்லை, நான் வளர்க்குறது இல்லை.
கோழி வளர்த்துக்கிறீங்களா?
இல்லை, நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். நான் சின்ன வயசுலேருந்து எதுவுமே சாப்பிட இல்லை, நான் எதுவுமே வளர்த்தது கிடையாது.
இல்லை இல்லை, எதுவாவது வளர்த்து இருக்கிறீங்களான்றேன். எதுவுமே வளர்க்குறது இல்லை.
இல்லை,
இப்போ நான் நாய் வளர்ப்பேன், கோழி வளர்ப்பேன். ஆனால் ஊரெல்லாம் கோழி திறந்து விட்டோன்னா ஊரெல்லாம் போய் மேயும், முட்டை எங்கள் வீட்டில் தான் வந்து வச்சிடும்.
அது.
நாய் ஊரெல்லாம் போய் சுற்றும். அந்த இங்கே கூட இருக்குது பாரும்மா, டெய்லி 1 கிலோ கேக்கு வாங்கி போட்டுனுங்கிறேன். அது எங்கன்னா போய் சுற்றிட்டு இங்கே தான் வந்து படுத்துக்கும். அதே நேரத்தில் நமக்கு அண்ணாண்ட கழனி இருக்குது, அங்கே முருங்கை நட்டை நான் போனால் வருமா? அது உயிர் இருக்குதாண்ணா? நாய் ஓடியாருத மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் நான் இங்கே வரேன். இங்கே வந்து ஓன்னு கோஷ்டம் போடுது. அப்போ இதுக்கும் உயிர் இருக்குது, அதுக்கும் தான் உயிர் இருக்குது. இது ஏன் கத்துது, அது ஏன் கத்தலை? ஏன் சாமி கத்தலை?
அது பேச முடியாது.
பேச முடியும் எல்லாத்தாலையும், அதை எதுக்கு பேச முடியும்? நமக்கு தெரியாது பேசுறத. அது வந்து உறவு கிடையாது. இதுக்கு உறவு உண்டு. ஒரு கோழியோ ஆடோ மாடோ இதெல்லாம் மனிதனோட உறவாடக்கூடிய பொருள். மரம் செடி கொடியெல்லாம் உயிர் இருக்குது, ஆனால் உறவாடாது. அதனால் அந்த உறவு இல்லாதால அதை நீ உணவாக்கிக்கிற. வள்ளலார் கூட பண்ணார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், அதற்கு நான் இருக்கிற சோறு எங்கேருந்து வரும்? வள்ளலார் சோறு துண்ணார் இருப்பார், மற்றவங்களாம் துண்ணார் இருப்பாங்களே. அதனால் சில விஷயங்கள்லாம் உதவாத விஷயங்கள். எல்லா விஷயமும் எல்லாருக்குமே ஒத்து போகாது. அதனால் சிலதெல்லாம் நம்ம பார்த்து போய்க்கின்னு தான் இருக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு கீரை எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது, ஆனால் உறவுகள் கிடையாது. இதுக்கெல்லாம் உறவுகள் உண்டு. இப்போ நம்ம குழந்தை இருக்குதுன்னா நம்ம குழந்தை உறவாடுது. ஏன்னா ஒரு அடிப்பட்டால் நம்ம உடம்பு துடிக்குது. பக்கத்து வீட்டுக்காரன் குழந்தைக்கு அடிப்பட்டால் துடிக்குதா? அப்போ அது வேறன்னே தெரியுது. அதனால் இந்த உயிரினங்கள் வேறு, அந்த உயிரினங்கள் வேறு. சொல்லுங்க.
செத்த பணத்தை 4 பேர் ஏன் தூக்கின்னு போகணும்? 8 பேர் தூக்கின்னு போகக்கூடாதா? இல்லை 6 பேர் தூக்கின்னு போகக்கூடாதா? செத்த பணத்தை 4 பேர் ஏன் தூக்கின்னு போகணும்? யாரும் இல்லை, 8 பேர் தூக்கின்னு போகணும்.
ஒரு ஆளை தூக்க முடியாது. ஏன்னா உயிராக இருக்கிற வரைக்கும் உடம்புல பலம் வெயிட்டு கம்மி. மனிதன் உடம்பு இருக்குதே, அதில் உயிர் இருக்கிற வரைக்கும் அது வெயிட்டு கிடையாது. உயிர் போய் உடலை விட்டு உயிர் போயிடுச்சுன்னா ஒரு ஆளால் தூக்க முடியாது. அதனால் 4 பேர் தூக்குறான். அதை தூக்கி பாருங்க, ஒரு பணத்தை ஒரு ஆள் தூக்கி போக முடியுதா பாரு, தூக்க முடியாது, பலுவாயிடும். எல்லா பொருளுமே உடல் உயிர் இருக்கிற வரைக்கும் தான் அது லேசாக இருக்கும். உயிர் போச்சுன்னா வெயிட் ஆகி போடும். அதனால் பணம் வந்து வெயிட் ஆகி போச்சுன்னா அதை 4 பேர் தூக்குறான். இப்போ 4 பேர் கூட தூக்குறது கிடையாது, வண்டி தானே வச்சு தள்ளி போடுறான். 4 பேர் எங்கே தூக்குறான்? இப்போ எல்லாம் வண்டியில் வச்சு தள்ளி போகிறான், அதை என்னத்துக்கு தூக்கின்னு போகிறதுன்ட்டு.
ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இணைய இடம் எது? இணைந்தால் என்ன நடக்கும்?
ஜீவாத்மானா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வழக்கமாக மூச்சானது நுரையீரல் ரொம்ப, அதுக்கப்புறம் வெளியே போகும், திரும்ப நுரையீரல் ரொம்ப வெளியே போகும். இந்த மூச்சு இடைகளையாகவும் பிங்கலையாகவும் ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்குது. இது சராசரியாக எல்லா உயிருக்கும் இதுதான் நடக்குது. ஆனால் ஒரு யோகிக்கு என்னப்பா நடக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த மூச்சானது ஊர்த்துவ கதி அப்படின்னு கூடிய உள்முகமாக ஓடணும் சாமி. இதை நம்ம புராணம் இதிகாசங்கள் எல்லாம் கதை கதையாக கதை கதையாக சொல்லி வச்சுக்கிறாங்க. என்ன கதை சாமி சொல்லி வச்சாங்க? பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் ஒரு நாள் சண்டை வந்துச்சு. ஏய் நீ பெரியவனா நான் பெரியவனா பார்த்துடலாம் வாடா அப்படின்னு ரெண்டு பேருக்கும் போகிறேன். அவர் ஒன்று பண்ணுறாரு, இவர் ஒன்று பண்ணுறாரு. ஆஹா நான் ஒத்துக்க மாட்டேன், யாராவது மத்தியஸ்தம் ஒரு ஆளை கூடு, ரெண்டு பேரும் அவருக்கு முன்னாடி சாகசத்தை பண்ணி காட்டுவோம், அப்போ ஒத்துக்கிட்டோம், அப்போ வந்து நம்மளை யார் பெரியவன் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்தவொடனே யார்கிட்ட போகிறாங்க? சிவனேன்னு உக்காந்துக்கிற சிவபெருமான்கிட்ட போகிறாங்க.
அவர்கிட்ட போனேன், சாமி எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை. என்னப்பா சண்டை? எங்கள் ரெண்டு பேரில் யார் பெரியவனு நீ மத்தியஸ்தம் பண்ணு, அவ்வளோதானே, சிம்பிள் மேட்ரு. சரி நான் சொல்லிடுறேன் அப்படி என்ன பண்ணுறாரு அவரு, தன்னோட விஸ்வரூபத்தை காட்டிட்டு சொல்கிறாரு, என்னோட அடியையும் என்னோட முடியையும் யார் பார்க்குறாங்களோ அவங்க தான் பெரியவங்க. ரெண்டு பேரில் யார் முதல்ல சொல்கிறீங்களோ அவங்கள பெரியவங்களா ஏற்றுக்கிறேன். ரெண்டு பேருக்கும் உற்சாகம். உடனே ஒருத்தர் பன்னி வடிவம் எடுத்து பூமியை தோண்டின்னு போகிறாரு, அடியை கண்டுபிடிச்சலான்னு. ஒருத்தர் அன்னப்பறவை வேடத்தில் மேலே ஆகாயத்தில் பறக்கிறாரு, உச்சியை பண்ணலான்னு. ஆனால் போகிறாங்க போகிறாங்க போகிறாங்க, போகுது தான் வெடியுது, போகிற வழியே தெரியல, போய்க்கினே இருக்கிறோம். அப்போது ஒருத்தருக்கு அறிவு வந்துச்சு. யாருக்கு? கீழே போனவருக்கு அறிவு வந்துச்சா, நாம் வந்து தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டோம், இது திரும்பி ரிட்டர்ன் ஆகி மன்னிப்பு கட்டலான்னு திருப்பி வந்துடுறாரு. சாமி என்னால் உன்னோட அடியை கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்றாரு. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு ஆணவம். எப்பவுமே இந்த படைக்கு தொழிலாம் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் திமிர் ஜாஸ்தியாக தான் இருக்கும். நான் தானே இந்த உலகத்தை படித்தேன், நான் படைக்கலைன்னா எல்லாம் வந்திருக்குமான்னு கொஞ்சம் திமிர் ஜாஸ்தியாக வந்துடும். பாடம் பண்ணுறவங்க கூட அந்த மாதிரி வந்துடும். எல்லாத்தையும் கற்றுக்கினேன், இதுக்கப்புறம் என்ன இருக்குது, அவர் தெரிஞ்சதெல்லாம் நம்ம கிட்ட கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு திமிர் வந்துடும். இது படைப்பு அந்த கலை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் அந்த ஆணவம் துளிர் வந்துடும். அந்த மாதிரி பிரம்மாவுக்கு துளிர் வந்து போறாரு போறாரு போறாரு, போனா வழி தெரியல, உச்சியிலேருந்து ஒரு தாழம்பூ வருது. அப்போ தாழம்பூ கிட்ட என்ன பண்ணுறாரு, அதான் இந்த போகிற மாடு ஒழுங்காக போவோம், குறுக்கு புத்தி வந்துடும்னுவாங்களே, அந்த மாதிரி என்ன பண்ணுறாரு, தாழம்பூவை பிடிச்சி நீ எங்கேருந்துப்பா வர? நான் சிவபெருமானோட உச்சியிலேருந்து வரேன். ஓ உச்சியிலேருந்து வரியா? அப்போ நீ பார்த்துட்டல? நான் அங்கேருந்து தானே வரேன், நான் பார்த்துக்க மாட்டேனா? அப்போ நீ என்ன பண்ணு, நமக்குள்ளே ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம், நான் வந்து உச்சியை பார்த்துட்டேன்னு சொல்லுவேன், நீ ஆமான்னு சொல்லிடணும். ஆ ஓகே சாமி, அவ்வளோதானே, இவ்வளோ பெரிய மனுஷன் நீ வந்து கேட்க நான் சொல்லாமல் இருப்பேனா அப்படின்னு என்ன பண்ணுறாரு, தாழம்பூ வந்து சொல்கிறாரு. ஆ சரி, என்னப்பா பண்ண, உச்சியை பார்த்துட்டு? ஆ பார்த்துட்டேன் சாமி. யார் சாட்சி? இதோ தாழம்பூ தான் சாட்சி. பொய். அப்போது இறைவனுக்கு பேர் ஏகபாத மூர்த்தின்னு ஒரு வடிவம் எடுக்கிறான். அந்த வடிவம் தான் திருவண்ணாமலையில் அந்த வடிவத்தில் தான் நிற்கிறான். ஒரு பக்கம் திருமாலும் ஒரு பக்கம் பிரம்மனும் நிற்பாங்க, ஒரு காலோட இறைவன் நிற்பான். அவனுக்கு பேர் என்னது? ஏகபாத மூர்த்தி. அதனால தான் ஐயாவுக்கு பாமாலை ஒன்று எழுதினே வருவோம். டெய்லி ஒரு பாமாலை எழுதினே, என் கரகம் இப்போ எழுதலை, எழுதினே வந்தேன். அந்த இடத்துல ஐயாவோட நிலை என்ன அப்படின்றதுக்கு அந்த வார்த்தை, அந்த ஏகபாத மூர்த்தின்ற அதே சப்ஜெக்ட் தான். இரு கைகள், அவர் என்ன கோலத்தில் இருக்காரு? இரு கைகளும் ஒரு பாதமாய் நின்ற வடிவமடி. யார் நின்ற வடிவம்? என்னுடைய குருநாதர் எப்படி இருக்கிறார்னா இந்த கோலத்துல தான் இருக்கிறாரு.
அந்த இரு கைகள் தான் சிவபெருமானுக்கு இடைகளையாகவும் பிங்களையாகவும் இருக்காரு. இறைவனாகிய சிவன் அக்னிகளை ஏறி நிற்கிறான். அப்போ இடைகளையும் பிங்களையும் நம்மளை வாழ வைக்கிறது, காப்பாற்றுது, ஒரு நாள் காணாமல் பண்ணிது. நீ சிவபெருமான்ற அக்னி கலையை பிடிச்சிட்டனா அது நம்மளை உச்சிக்கு கொண்டு போங்க. அதுக்கு முன்னாடி நீ யார் என்ற உணர்வு வரணும்னா அந்த அக்னி கலையை பிடிக்கணும். அது எங்கே போய் முடியும்? இந்த புருவ மையத்துக்கு நீ போய் சேர்ந்தால் மட்டும்தான் தான் யார் என்ற அறிவு ஒவ்வொரு மனுஷனுக்கும் கிடைக்கும். அங்கே அறிவு கண்ணு திறந்தால் மட்டும்தான் அதுக்கு மேலே இருக்கிற பொன்னம்பலத்தை, இது என்ன அம்பலம்? சிற்றம்பலம், அது பொன்னம்பலம். ஆனால் நானும் அவனும் சேரக்கூடிய ஒரு இடம் எதுனா இந்த சிற்றம்பலம் தான். அவன் நான் இந்த இடம் போனால் ஐயா சொல்லுவார், டேய் நீ ஒரு படி முன்னே எடுத்து வை, அவன் ஒரு படி கீழே இறங்கி வைப்பான், கீழே வருவான், உன்னை தேடி அவன் வருவான், நீ ஒரு படி எடுத்து வைப்பானாரு, நான் ஒரு படி ஏறி நம்ம என்ன பண்ணோம் உலகத்தில்? ஓ அந்த கோயிலுக்கு 10 படி ஏறி மலை ஏறி ஏறி இறங்குனா அவனும் நம்மளை தேடி வருவான் நம்ம வீட்டு வாசப்படி அப்படின்னு நினச்சின்னு. அது இல்லை விஷயம். இங்கே ஓடிட்டு இருக்கிற மூச்சை இங்கே ஏறி கொண்டு போய் ஒரு படி மேலே ஏறி நின்னால் அங்கே இருக்கக்கூடிய இறைவன் அவன் ஒரு படி கூட ஏறி இறங்கி நம்மளும் அவனை ஒன்று சேரக்கூடிய இடம் இந்த சுழுமுனை. அப்போது இங்கே ரெண்டு பேரும் ஒன்று கலக்கிறோம். ஆனால் ஒன்று கலக்கிறோம் தவிர அவன் இருக்கக்கூடிய இடத்துக்கு நாம் இன்னும் போகலை. அங்கே போனோம்னா இங்கே போக தெரிஞ்சவத்துக்கு வழிகாட்டக்கூடிய குரு வேணும். இங்கே இருக்கக்கூடிய உயிரை அங்கே இருக்கக்கூடிய ஆன்மாவோட போய் சேர்க்கக்கூடிய வல்லமை நமக்கு வேணும். ஏன்னா அங்கே தான் இறைவன் இருக்கிறான், அது பொன்னம்பலம். அப்போது இறைவன் இருக்கக்கூடிய இடம் இது, நீ நானும் உறவாடி இருக்கக்கூடிய இடம் இது. முதல்ல நான் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகணும். இங்கே போன உயிரானது இறைவனோட கலக்கும். சரிங்களா? இதையெல்லாம் சொல்லி காட்டக்கூடிய ஒரு குரு வேணும். குரு கலையை மட்டும் கொடுத்தா போதாது, அவரோட ஆசீர்வாதம் வேணும். ஏன்னா நல்ல உணவு வாங்குறான், கெட்ட உணவு வாங்குறான், பாடம் அந்த பாடமெல்லாம் கை கொடுத்துருமானா நல்ல செல்லாது. அந்த மாதிரி நல்ல மனத்தோட நல்ல குரு நல்ல குரு அப்படின்னு தெரிஞ்சு பிடிச்சி நின்னால் அந்த குருவோட ஆசீர்வாதம் இருந்தால்தான் நீ கற்ற கலை உன்னை குரு பாதமான இறைவனை கொண்டு போய் சேர்க்கும். அப்போது மனமானது கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்கணும். ஊரில் நான் எப்படி வேணா வாழ்ந்துக்கலாம், அங்கே போடக்கூடிய வேஷத்தெல்லாம் இங்கே போடக்கூடாது. இங்கே போட்டோம்னா கடைசி நாளில் எல்லா வேஷத்தையும் இறைவன் கலைச்சி இவெல்லாம் ஒன்றுமே இல்லைப்பா. இன்றைக்கி எத்தனையோ ஆசிரமெல்லாம் இருக்குது, அவங்களுடைய காலத்துக்கு அப்புறம் அங்கே வழி நடத்தக்கூடிய வல்லமையே இல்லை. காரணம் என்ன? அங்கே கலை இல்லை.
அப்போது தான் கலை மூலயமா ஒரு விஷயம் ஞானத்தை அடைஞ்சு அந்த கலை தான் உன் வரவங்களுக்கெல்லாம் காப்பாற்றணும்னு இன்ன வரைக்கும் இந்த ஆசிரமம் வழி நடந்து போயிருக்குன்னா, அங்கே இறைவனுடைய வல்லமையும் குருநாதருடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாக இந்த ஆசிரமத்தில் நிலை கொண்டுள்ளது. புரியுதுங்களா? ஆமாம். அப்போது அங்கே திருவண்ணாமலையில் என்ன நடந்ததோ அதே கோலம்தான் ஒரு ஒரு மனுஷனும் உச்ச நிலையில் சமாதி நிலையில் அடைந்தான். எல்லாருக்கும் அதே நிலை தான். இரு கைகளும் ஒரு பாதமாய் நின்ற வடிவமடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வடிவத்தை உண்மையாக பாடம் பண்ணால் நாளைக்கு நமக்கும் நம்மளுடைய குருநாதர் கண்டிப்பாக கொடுப்பாரு. சரிங்க சாமி? அதை தான் அந்த சுழுமுனை ரகசியம்.
சரி.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.